GMK Novels சேனலுக்கு நேயர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அறம் 46. கீர்த்தி செந்திலை பார்க்க பவி பிரதீப்புடன் வந்திருந்தாள். முதலில் டாக்டரை பார்த்து அவன் நலம் விசாரித்துவிட்டு பின் செந்திலை பார்க்க சென்றனர். மகனையும் மனைவியையும் பார்த்து அழ பவியும் அழுதிருந்தாள். எப்பப்பா வீட்டுக்கு வருவ? பிரதீப் கேட்க, 16 நாள் பொறுத்துக்கோ கண்ணா, அப்பா வீட்டுக்கு வந்துடுவேன். செந்தில் பிரதீப் கன்னத்தில் முத்தமிட்டு கூற, எல்லா வசதியும் இருக்கா, எதுவும் குறை இல்லை தானே? பவித்ரா கேட்க, ஒரு குறையும் இல்லை. இப்போதான் நான் செய்த தப்பெல்லாம் புரியுது. நேற்று உங்கள் மனைவியை பற்றி சொல்லுங்கன்னு எல்லார்கிட்டையும் கேட்டாங்க. அப்போதான் புரிஞ்சுது நான் உன்னை எவ்வளோ புரிஞ்சிருக்கேன்னு. நான் வந்துடுறேன் சீக்கிரம். இனியாவது உன்னோட உயிருக்குயிராக வாழணும். உன் நோயை நினச்சா பயமாக இருக்கு. இனி நான் வர வர இங்கே வர வேண்டாம். நானே நல்லபடி மாறி மனுஷனாக வருவேன். உன் உடல்நிலையை பார்த்துக்கோ. செந்தில் கூற, அவங்களுக்கு ஒன்றும் இல்லைண்ணா, நோய் இருக்குன்னு அக்காவை பொய் சொல்ல சொன்னது நான் தான். ஆனால் நோக்கம் நீங்கள் குடியை நிறுத்தணும் தான். அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, இப்படி சொன்னாதான் அவங்களுக்கு பயம் வரும்னு தான் சொன்னோம். சாரி. கீர்த்தி உண்மையை சொல்லிவிட, நீ உண்மையாக தான் சொல்றியா கீர்த்தி? உண்மையாதான் அண்ணா சொல்கிறேன். அவங்களுக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் முழுசாக சிகிச்சை முடிச்சு வாங்க. நேற்று ராத்திரியெல்லாம் சரியாக தூங்காமல் பவியக்கா உடல்நல நினச்சி அழுதிங்கன்னு டாக்டர் சொன்னார். அதனால தான் இப்போவே உண்மையை சொல்கிறேன். ஆனால் நீங்கள் பவியக்காக்கு ஒன்றும் இல்லைன்னு இந்த சிகிச்சையை தட்டி கழிக்கக்கூடாது, சரியா? கீர்த்தி கேட்கவும் செந்தில் அழ ஆரம்பித்திருந்தான். பவி அவன் கைப்பிடிக்க இன்னும் அழுதான். அண்ணா, பிரதீப் இருக்கான், அவன் பயந்து போய் பார்க்கிறான் பாருங்க. கீர்த்தி கூறிய வார்த்தைகளில் சட்டென அழுகை விழுங்கியிருந்தார். அவ உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி என்னை சரி செய்கிற நிலைக்கு கொண்டு வந்துட்டேன். என் மேலே அவளுக்கு இருந்த அன்பு எனக்கு இல்லை. ஆம்பளை திமிரில் இத்தனை நாளும் அவளை புரிஞ்சுக்கவே இல்லை. சோறும் தங்க இடமும் நல்ல துணியும் தரும், அவளோட சந்தோஷமா இருக்கும், வேற என்ன செய்யணும், எல்லாம் என் இஷ்டம் போலன்னு வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ எனக்கே என்ன நினைக்கும் போது அசிங்கமா இருக்குமா? செந்தில் சொல்ல, ஆம்பளை எப்படி வேணா இருக்கலாம், தப்பு இல்லைன்னு உங்களுக்கு சொல்லி தந்தது இந்த சமூகம். உங்களை போல பவியக்கா குடிச்சிருந்தா, இல்லை உங்களை விட்டு போயிருந்தா? பவியக்கா உங்களை அப்படி நினைக்கல. அவங்க அன்பு உண்மை, அதுதான் உங்களை மாத்தி இருக்கு. தப்பு செய்யாம இருக்க நம்ம கடவுள் இல்லைன்னா ஏதோ நேரம் சூழ்நிலை சரியில்லை, அவ்வளோதான். பழச விடுங்க, இப்போ புது மனுஷனா வாங்க. வானவில் அப்பார்ட்மெண்ட் காத்திருக்கு. கீர்த்தி நம்பிக்கையாக கூற செந்தில் முகத்தில் தெளிவு. கண்டிப்பா மாறி வருவேன். வாழ்க்கை எனக்கு இப்போதான் புரிய ஆரம்பிச்சிருக்கு. செந்தில் உறுதியாக கூற, பவி செந்தில் இருவரையும் தனியே பேசவிட்டு பிரதீப்புடன் பக்கத்தில் இருக்கும் கடைக்கு வந்தாள் கீர்த்தி. அனீஷ் அழைத்து அவள் இல்லம் வந்து கொண்டிருப்பதை கூறினான். பவி பேசியதும் அவளை அழைத்து கொண்டு போய் அப்பார்ட்மெண்ட்டில் விட்டு கீர்த்தி அவள் இல்லம் வந்தாள். அனீஷ் வாசலில் காத்திருந்தான்.
வாடா வந்து கார் எடு, என் பொண்ணை கூப்பிட்டு வருவோம் கீர்த்தி சொல்ல, அட அட என்ன ஒரு மரியாதை இல்லை, வீட்டுக்கு வந்தவனை வேலை வாங்குறல்ல அனீஷ் கேட்க, உன் அம்முக்குட்டி உன்னை பார்த்தா சர்ப்ரைஸ் ஆகிடுவா, அதான் உன்னை கூப்பிட்டு போவோம்னு வந்தேன். இந்தா சாவி, உள்ளே போய் உட்காரு, 20 நிமிஷத்தில் வரேன் கீர்த்தி சொல்ல, உனக்காக வரல, என் அம்முக்காக வரேன். அவளை ஏன் நீ இன்னும் ஸ்கூல் சேர்க்கல? அடுத்த வருஷம் ஸ்கூல் அனுப்பிடு கீர்த்தி, 4 வயசு முடிஞ்சுது, இன்னும் அவளை ஸ்கூல் சேர்க்க மனசு இல்லையா? குழந்தைக்கு படிப்பு முக்கியம்தான், அதை விட ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். என் பொண்ணு மற்ற குழந்தை போல இல்லடா, நீயே பாரு, பார்த்து 2 வருஷம் இருக்கும்ல, ஃபோனில் வீடியோ கால் தானே பார்த்துருக்க. அதான் பிரகாஷ் தானோ தீபி ஃபோட்டோ தானே ஸ்டேட்டஸ் வைக்கிறாரு. அவள் அறிவு பொண்ணு தெரியுமா, அவள் ஸ்கூல் போக ரெடி. உனக்கு தான் அனுப்ப இப்போ விருப்பம் இல்லை போல. அனுப்பணும், போதுமான அளவு இப்போ அவள் தயாராக தான் இருக்கா. அடுத்த வருஷம் அட்மிஷன் போடணும், ஸ்கூல் கூப்பிட்டு போய் வேடிக்கை காட்டி வரணும். அப்புறம் உங்கள் லைஃப் எப்படி போகுது மேடம்? ரொம்ப பிஸியாக போகுது. ஒரு லாங் லீவ் வேணும், நல்லா சாப்பிட்டு தூங்கி ரெஸ்ட் எடுக்க கீர்த்தி கூறியிருந்தாள். அனீஷ் கீர்த்தியிடம் கேட்டு கிண்டர் கார்டன் முன்னே வண்டியை நிறுத்த கீர்த்தி அவளின் மகளை அழைத்து வந்தாள். அனீஷ் தீபியை பார்த்து சிரித்தான். தீபி குட்டிக்கு என்ன தெரியுதா? நான் தான் அனி அங்கிள் அனீஷ் சொல்லவும் தீபி அவனை பார்த்து சிரிக்க அவன் தூக்கிக் கொள்ள வர கீர்த்தி பின் போய் நின்று கொண்டாள். பின் அவன் முகம் பார்த்து கொண்டே இருந்தாள். அவளுக்கு ஞாபகம் இல்லை போல. எருமை, அதுக்கு தான் அடிக்கடி பேசணும். கீர்த்தி அவனின் தோளில் அடிக்க, அம்முக்குட்டி உனக்கு டக்கர் தெரியுமா அனீஷ் கேட்க, அது அனிமாமா வளர்க்குற பெட் தீபி சொல்ல, அப்போ அனிமாமா அம்முக்கு ஞாபகம் இல்லையா? தீபி முகத்தில் யோசனை. அனீஷ் புகைப்படம் காட்ட 2 புகைப்படம் பார்த்துவிட்டு அவன் மடிக்கு தாவிக்கொண்டாள். கீர்த்தி இப்போது சிரித்து கொண்டே, உன்னை விட டக்கரை தான் தெரியுது அவளுக்கு, பேசாம நீ அவனையும் கூப்பிட்டு வந்திருக்கலாம். அம்மாவுக்கு அவன் தான் துணை, அதான் விட்டு வந்தேன். அவனை இங்கே வச்சு சமாளிக்க முடியாது. சரி நீ ராம் பத்தி சொல்லு. சொல்றேன், என்ன அவசரம், வீட்டுக்கு போய் சாப்பிட்டு உன் அம்முக்குட்டியை தூங்க வச்சுட்டு இதை பேசலாம். கீர்த்தி இல்லம் வந்து அனீஷ் கதை சொல்ல அதை கேட்டு தீபி உண்டு உறங்கி இருக்க கீர்த்தி கையில் மகளை தந்தான். பின் இருவரும் உண்டு கொண்டே பேசினர். நீ சொல்றத பார்த்தா அவருக்கு ஏதோ பாஸ்ட் இருக்கு, அதுவும் அதிகம் அழுத்தம் இருக்கணும், டிப்ரெஷனும் தாண்டி ஏதோ இருக்கு. அதிக பயம் ஆபத்து கீர்த்தி. அந்த பொண்ணோட நிலை இன்னும் பாவம். 2 பேருக்கும் செஷன் நடத்தணும்.
இல்லை Anish, Iniya is all right. அவளுக்கு அவளை சுற்றி நடக்கிற எல்லாம் தெரியுது. ராம் அவளை வெளியே விடலை. ஆனால் சினிமா, கோயில், கடை இப்படி எல்லா பக்கமும் ஒன்றா போகிறாங்க. எல்லாம் ராம் சொல்கிற இடம்தான். அதுவும் கூட்டம் இல்லாத நேரத்தில் தான். ராம்க்கு அடுத்தவங்களை பார்த்து தான் பயம். கண்ணில் ஏதோ நேர்மை இல்லாத தன்மை. இங்கேயே அவரோட நண்பர்கள் இருந்தோம், இனியா நண்பர்கள் இருந்தோம், யாரையும் பார்க்க பேச விடுறதில்ல. மனைவி மேலே காதல் இருக்கு. அவ பொழுதுபோக்க, அவ தேவைகள் தீர்க்க எல்லாம் வாங்கி தந்திருக்கார். அவளை உயிரா நேசிக்கிற மனுஷன்தான். அவளுக்கு அன்பும் உண்டு, அதே நேரம் சிறையும் உண்டு. இதுதான் இங்க பெரிய முரண். கீர்த்தி கூற, அவங்க வீட்டில் எல்லாரும் வரணும், நிலைய இதுதான் சொல்லணும், அப்புறம்தான் சிகிச்சை ஆரம்பிக்க முடியும். அனீஷ் சொல்ல, இன்னைக்கு வந்துருவாங்கடா கீர்த்தி சொல்லியிருந்தாள். அதன்பின் இருவரும் பல நாள் கதைகளை பேசி சிரிக்க தீபி எழுந்து வர அனீஷ் அவனின் நாயின் புகைப்படம் காட்டி தீபி மீன்களை அவனுக்கு காட்டி கதை சொல்ல ஆரம்பித்திருந்தாள். அவளின் விரலசைவும் பெரியவள் போல கண் விரித்து சொன்ன கதையும் அவன் பக்கம் போய் பார்க்க செல்லும்போது பயம் காட்டி மிரட்டி கொண்டிருந்தாள். கீர்த்தி மாலை தேநீர் கலந்து கொண்டே அதை பார்த்து சிரித்து கொண்டிருந்தாள். பின் பிரகாஷ் வர அவனோடு கதையடித்து இரவு உணவு வெளியில் என்று வெளியே சென்று விட்டு வர மீண்டும் கீர்த்தியும் அனீஷும் பேச அமர்ந்து கொண்டனர். பிரகாஷ் மகளை தூங்க வைத்து முடித்திருந்தான். ஆனாலும் இன்னும் பேச்சு முடியவில்லை. தூங்குற ஐடியா இல்லையா ரெண்டு பேருக்கும்? பிரகாஷ் கேட்க, கொஞ்ச நேரம்மா வந்துடுறேன், நம்ம ஷெல்ஃப் உள்ள பாருங்க, ரியா புக் வந்திருக்கு. கீர்த்தி பதில் கொடுக்க, யாரடி அது ரியா, யாரோட புக்கு? அனீஷ் ஆர்வமாக கேட்க, ரைட்டர் பேர் ஹரியா, பிரகாஷ் ஃப்ரெண்ட் ஹரியோட மனைவி. ஹரியாவா? ஏய், அவங்கள உனக்கு தெரியுமா? ப்ளீஸ் என்னை கூப்பிட்டு போடி அவங்க வீட்டுக்கு, ப்ளீஸ். நான் அவங்களுக்கு பெரிய ரசிகன் தெரியுமா? அனீஷ் சொல்ல, அதுக்கு பேரு ரசிகன் இல்லடா, வாசகன். அதேதான். அவங்க புக் போட்டிருக்காங்களா? ஆமாம், இன்னைக்கு தான் வந்தது. அப்பார்ட்மெண்ட்ல தான் இருக்காங்க, நாளைக்கு பார்ப்போம். அனீஷ் அவள் கைப்பிடித்து நன்றி என்று கூறிவிட்டு மகிழ்ச்சியாக உறங்க சென்றான். அறம் தொடரும். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.